Welcome back guys, நான் உங்கள் சிவா, நீங்க பார்த்துருக்க Mighty hp. நீங்க நம்ம சேனலாக பார்க்க போகிறது பல்சர்ல என் ஒன் சிக்ஸ்டிங்க. இது வந்து ஃபேமிலி கம்யூட்டிங்னே விட்ட bike, single seat variant, dual seat வேரியண்ட்டுமே வந்து நான் காரில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்க. இந்த வண்டி பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். நைட் லைட் எப்படி இருக்கு, சீட் கம்ஃபர்ட் எந்த மாதிரி இருக்குங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். கைஸ், வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் இது வந்து வண்டி எடுக்கும் போதே பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த வண்டியோட சஸ்பென்ஷன். நீங்கள் வந்து ரெகுலராக ஒரு ஒன் ஃபார்ட்டி கேஜி, அதாவது rider as well as pillion ரெண்டு பேரும் சேர்ந்து போறீங்க, ரெண்டு பேரோட வெயிட் ஒரு ஒன் ஃபிஃப்டி மாதிரி இருக்கும். அப்படிங்கும் போது வண்டி வாங்கும் போதே இந்த வண்டியோட சஸ்பென்ஷனை வந்து ஃபிஃப்த் ஸ்டெப் வச்சிருங்க. சஸ்பென்ஷன் வந்து அன்னிவனாக வச்சு ஓட்டும் போது கண்டிப்பாக முதுகு வலி, ஷோல்டர் வலிலாம் வந்துடும். ஸோ இந்த தப்பு யாருமே பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம்னு பார்க்கும்போது இந்த வண்டியோட டயர் ப்ரெஷர் தான். இதுக்கு வந்து தேர்ட்டி ஃபார்ட்டின்லாம் ஒரு சிலர் நீங்கள் பெட்ரோல் பங்க்ல வைப்பீங்க, பட் எக்ஸாக்டாக அப்படி வைக்கக்கூடாது. வண்டியோட ப்ரெஷரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் டுவெண்ட்டி ஃபைவ், பேக்கில் வந்து தேர்ட்டி டூ, இதுதான் எக்ஸாக்டான ப்ரெஷர். இது வந்து நீங்கள் பில்லியனோட போகும்போது, இது பில்லியன் இல்லாமல் போறீங்கன்னா பேக்கில் டுவெண்ட்டி எயிட் வைக்கலாம், இதுதான் கரெக்டாக இருக்கும். இது வைக்கிறனால என்னென்ன பாசிட்டிவ் இருக்குன்னா உங்களுக்கு வண்டியோட மைலேஜும் இன்க்ரீஸ் ஆகும், இன்ஜின் அவ்வளோ சீக்கிரம் வேலை வராது. மூணாவது விஷயம், நீங்கள் வந்து எவ்ரி வீக்கெண்ட் வீக்கெண்ட் வரும்போது அந்த செயினை பார்த்துக்கோங்க. செயினில் வந்து மண் அதிகமாக இருந்துச்சு இந்த மாதிரி இருக்கும்போது க்ளீன் பண்ணிடுங்க. மோஸ்ட்லி அப்படி வரக்கு சான்ஸ் கம்மி தான். டூ வீக்ஸ் ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்துட்டா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு செயினை வந்து கரெக்டாக லூப் பண்ணிக்கோங்க. ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது செயினோட லைஃப் அதிகமாகும். இந்த மூணு விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்லேருந்தே பார்த்துடலாம். ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தோன்னே இந்த வண்டியோட ஹை கேச்சிங்கே தெரியுது, அந்த டிஆர்எலே சொல்லலாம். நல்லா இமை மாதிரி தூக்கி ஹைலைட்டாக பண்ணியிருக்காங்க. தென் ப்ரொஜெக்டர் தாங்க. இதில் நைட் விசிபிலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிடுறோம் நம்ம. இங்கே ஃபோர்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு டெலஸ்கோபிக் தான் வருது. அப்சைட் டவுன் ஃபோர்க் வந்து டூ ஃபிஃப்டியில் தான் வருது. இதில் வந்து டெலஸ்கோபிக். தென் நீங்கள் டிஸ்கை பார்த்துட்டீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் எம்எம் அதே செட்டப்புங்க. டூ ஃபிஃப்டியில் இருக்க எல்லாமே இங்கே அப்படிங்க கொடுத்து வச்சிருக்காங்க. பட் டயர் சைஸ் கொஞ்சம் டிஃபர் ஆகும். இது hundred bar eighteen bar seventeen இன்ச்சில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. தென் நீங்கள் அலாய் வீல் தாங்க, ரெண்டுமே போத் செவன்டீன் இன்ச் வீலில் தான் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம் சொல்லணும்னா இந்த வண்டியில் வந்து இண்டிகேட்டர் பொறுத்த வரைக்கும் வந்து ஹாலஜன் தாங்க. பட் அந்த வண்டியில் வந்து எல்இடியில் இருந்துச்சு. தென் நம்முடைய வந்து நம்ம இன்ஜின் செக்ஷனை பார்த்துருவோம். இந்த வண்டியோட பவர்னு பார்த்தீங்கன்னா fifteen point six N M power இருக்குது. டார்க்குங்கும் போது அப்படியே ஒரு பிஎஸ் தான் கம்மி பண்ணியிருக்காங்க. Fourteen point six N M of torque இருக்குது. தாறுமாறாக இருக்குங்க. அது வந்து அந்த ஃபைவ் தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட் நல்ல புல்லிங் தெரியுது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கிராஜுவலாக குழந்த மாதிரி தான் இருக்கான். அதுக்கப்புறம் தான் வந்து அவனோட சுயரூபத்தை வெளியே காமிக்கிறான். இந்த வண்டியில் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்னா இந்த வண்டி வந்து ஸ்லிப்பர் கிளச்சுங்க, ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நான் கம்பேரே பண்ணி பார்த்துட்டேன். அந்த பல்சர் ஒன் ஃபிஃப்டி இருக்குல்ல, அதுக்கு இதுக்கு கிளச் பிடிக்கும் போது அது நல்லாவே ஹார்டர் தெரியுது. பட் இது வந்து ஸ்மூத்தர், எங்கேயோ கேபிள் கட்டாயி அமுத்துன மாதிரி இருக்குது. கிளச் இருக்கானே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இந்த வண்டியிலையும் கிளச் ஸ்லிப்பர் கிளச் தான், டூ ஃபிஃப்டிலையும் ஸ்லிப்பர் கிளச் தான். என் சீரியஸில் ஏதோ ஒரு மேஜிக் பண்ணி ரொம்பவே ஸ்மூத் பண்ணிட்டாங்க. ஸ்லிப்பர் கிளச் ஓகே, பட் வந்து கிளச் நம்ம பிடிக்கிற அந்த இது இருக்குல்லங்க, அது ரொம்பவே ஸ்மூத்தராக இருக்குது. இந்த வண்டியோட வெயிட்னு பார்க்கும்போது ஒன் ஃபிஃப்டி ஃபோர் கேஜி இருக்குது. தள்ளுறக்கு ஆட்டியெல்லாம் நம்ம போக முடியல, அதுக்கெல்லாம் உண்மையாக நல்லா இருக்குங்க, நல்லா ட்ராக்டபுளாக இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து one sixty five N M of ground clearance இருக்குது. நீங்கள் ஆஃப் ரோட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, கண்டிப்பாக அது தட்டுற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. பட் நார்மல் ரோட்டில் ஸ்பீட் பிரேக்கரில் இங்கெல்லாம் மோஸ்ட்லி எங்கேயும் தட்ட போகிறது இல்லைங்க. பட் ஆஃப் ரோட் போகும்போது இது கண்டிப்பாக செட் ஆகாதுன்னு எனக்கு தோணுது.
தென் அப்படியே வந்து நம்ம பின்னாடி பார்த்தோன்னா ஒரு சின்ன தட்டு வச்சிருக்காங்களா, பறக்கும் தட்டு. இவனை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு டூ தேர்ட்டி எம்எம் ஆஃப் இருக்குது. சிங்கிள் பிஸ்டன் கலிப்பரில் செட் பண்ணியிருக்காங்க. பேக் டயரை பொறுத்த வரைக்கும் ஒன் தேர்ட்டி செக்ஷன் செவன்டீன் இன்ச்சில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து நம்ம ரியர் செக்ஷனில் பார்த்தோம்னா இந்த எக்ஸாக்ட்லி இந்த டேஞ்சர் லைட்டை சொல்லணுங்க. அதாவது பல்சர் சீரியஸில் வந்து டேஞ்சர் லைட்டை பேத்து டாமினாரில் கொஞ்சம் சேர்த்து இங்கே ஒட்ட வச்ச மாதிரி இருக்குது. ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர் இங்கே இருக்குது. தென் நம்ம வந்து அப்படியே இண்டிகேட்டர் பார்த்தலாம். இண்டிகேட்டர் பொறுத்த வரைக்கும் வந்து இங்கே ஹாலஜன் தான். எல்இடி கொடுத்துருக்கலாம் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு, பட் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். டூ ஃபிஃப்டியில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இந்த வண்டியோட சீட் கம்ஃபர்ட் பார்த்துடலாம். கம்ஃபர்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு சில வண்டியில் நீங்கள் ஃப்ரண்ட்டில் ஒரு ஒரு மாதிரி கம்ஃபர்ட் இருக்கும், பேக்கில் ஒரு மாதிரி இருக்கும். பட் இங்கே ஈவனாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் அமுத்தினாலும் பேக்கில் அமுத்தினாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ரைடு முடியும் போது இந்த சீட் கம்ஃபர்ட் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். தென் இந்த வண்டியில் சீட் ஸ்டோரேஜுமே எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம் கைஸ். சீட் ஸ்டோரேஜுங்கும் போது உங்களுக்கு இங்கே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டரி வந்து பேக்கில் வச்சிருக்காங்க. ஒரு சில வண்டியில் நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம், பட் இங்கே பொறுத்த வரைக்கும் பேக்கில் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டிங்கும் போது கொஞ்சம் இருக்குது. நான் அதை வந்து வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இந்த வண்டியோட ஹைட்டுன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செவன் நைன்டி ஃபைவ் எம்எம் இருக்கு. என்னோட ஹைட் வந்து சிக்ஸ் ஃபீட். எனக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா இது கொஞ்சம் பர்பஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது. ஸ்பீடாக போகும்போது பில்லியன் உட்காந்துருப்பாங்களா, கொஞ்சம் பேக் சைடில் போய் கரெக்டாக இங்கே லாக் ஆகிக்கிறாங்க. அவுட் ஆஃப் இதில் போகிறது இல்லை. கொஞ்சம் ஓவர் ஸ்பீட் பண்ணுறது வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஓவர் ஸ்பீட் எப்போ ஓட்டாதீங்க. கரெக்டான ஸ்பீடில் போகும்போது கரெக்டாக லாக் ஆகிக்குதுங்க. அதை தாண்டி வெளியே விழுகல. கரெக்டாக ஒரு லாக் ஆனதுக்கப்புறம் வெளியே போகலைங்க. என்னோட சீட் ஹைட் இப்போ நீங்கள் செக் பண்ணலாம். இந்த வண்டியில் இன்னொன்று சொல்ல போனோம்னா அந்த டூ ஃபிஃப்டியில் வந்து ஸ்பிளிட் சீட்டு சேம் அதே தாங்க. ஒன் சிக்ஸ்டிலேயே ரொம்பலாம் சேஞ்ச் இல்லை, இன்ஜின் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. எனக்கு அந்த சீட்டை விட இது ரைடருக்கு உட்காரும் போதே கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது. தென் அந்த வண்டியை விட இந்த டேங்க்ல வந்து டேங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மஸ்குலராக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அதில் கொஞ்சம் சின்னதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் சிங்கிள் சீட்டில் என்ன கொஞ்சம் மஸ்குலராக இருந்த மாதிரி இருக்குது. பேக் சைட்லையுமே கொஞ்சம் மஸ்குலராக தான் இருக்குது. பில்லியனுக்குமே நல்லா கம்ஃபர்ட் இருக்கும் தான் நினைக்கிறேன். கைஸ் இப்போ நான் அப்படியே வந்து ஒரு ஃபைவ் டென் அந்த ஹைட்டில் இருக்க பர்சன் வந்து இதில் உட்கார வச்சு காமிக்கிறேன். எனக்கு இங்கே பொறுத்த வரைக்கும் இங்கெல்லாம் எங்கேயுமே தட்டின மாதிரி இல்லை. ஆக்சுவலி கரெக்டாக ஃபிட்டாக உட்காந்துருக்கு. நீங்கள் சிக்ஸ் ஃபீட் மேலே போகும்போது என்ன கொஞ்சம் மேலே வருமே தவிர கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். சிக்ஸ் ஃபீட்டுக்கு எனக்கு எந்த ப்ராப்ளமே இல்லை. டேங்க் இங்கே ஃபோல்ட் ஆகிறத பார்க்கலாம். நீங்கள் கரெக்டாக இந்த இதுக்குள்ளே ஆங்கிளாக பொசிஷன் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே வெளியே வரல. இப்போ நான் வந்து ஃபைவ் டென்னில் இருக்க பர்சன் வந்து உட்கார வச்சு காமிக்கிறேன். ஆக்சுவலி நீங்கள் பார்க்க வேண்டிய பொசிஷன் எதுனா அந்த டேங்க் கிட்ட நீங்கள் பார்க்கலாம். இங்கே கேப் இருக்குது பார்த்தீங்களா? நான் உட்காரும்போது நல்லாவே கேப் இல்லாத மாதிரி தெரிஞ்சிருக்கும். இப்போ உங்களுக்கு கேப் தெரியும். சிக்ஸ் ஃபீட் வரைக்குமே எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க, பக்காவாக இருக்குது. இந்த வண்டியில் நான் ஒரு மைலேஜ் டெஸ்ட்டுமே பண்ண போகிறேன். ஹாஃப் லிட்டர் உள்ளே கொஞ்சம் பெட்ரோல் இருக்குது. எங்கள் ரெண்டு பேர்த்து வெயிட்டும் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன் ஃபார்ட்டி கேஜி இருக்கும். பெட்ரோல் ட்ரைன் ஆனதுக்கப்புறம் நான் வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். மைலேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு. கைஸ் ஃபைனலி வந்து ஃபியூல் வந்து இப்போ காலி ஆயிருச்சு. இங்கே வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம் சொல்லணும்னா எல்லா வண்டியும் நம்ம டேங்க் வந்து ஸ்ட்ரைட்டாக சாவி போடுவோம்ல, பட் இங்கே கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்குது. சைடில் தள்ளி அதுக்கப்புறம் சாவி போடுற மாதிரி இருக்குது. இப்போ ஆக்சுவலி வாய்ஸ் ஓவர் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். மைக்கில் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால் வந்து மைலேஜ் வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பீடாக தான் போட்டிருப்பேன். ஃபுல்லாக பாருங்கள். ஓடோ கிலோமீட்டர் பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் ரன் ரன் ஆயிருந்துச்சு. ட்ரிப் ஏ ட்ரிப் பி ரெண்டுமே ஜீரோ பண்ணிட்டேன். நான் மைலேஜ் வந்து அங்கே எங்கே ஆஃப் ஆகுதோ அதில் வந்து நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன். இனிஷியலாக எடுக்க மறந்துட்டேன், பட் ஃபைனலி வந்து போட்டேன். ட்ரிப் ஏ ட்ரிப் பி எவ்வளோ ஓடிக்குன்றதை நீங்கள் மறக்காமல் பாருங்கள்.
இந்த வண்டியோட ஹெட்லைட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நைட் டைமில் எந்த மாதிரி இருக்குன்ட்டு. ஹெட்லைட் வந்து நீட்டாகவே இருக்குங்க. அதாவது நீங்கள் ஹெல்மெட்டில் வைசரை கீழே இறக்காமல் இருக்க வரைக்கும் நல்லா இருக்குது. இறக்குனா என்ன ப்ராப்ளம்னா ஆப்போசிட்டில் ஹை பீம் போட்டு வரும்போது சுத்தமாக அந்த ரோடு வந்து உங்களுக்கு தெரியாது, லைட்டான விசிபிள் தான் இருக்கும். நீங்கள் இதுவே அந்த ஹை பீம்லேயே இருக்கட்டுமே, நீங்கள் வைசரை மட்டும் மேலே தூக்கி விட்டிங்கன்னா ரோடு நீட்டாக தெரியும். அதுக்கு ரீசன் வந்து உங்கள் வைசராக தான் இருக்கும். வண்டி ஹெட்லைட்லாம் நீட்டாக இருக்குங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் அந்த வண்டிக்கு ரிவெஞ்ச் கொடுக்கணுன்னா இங்கே ஹை பீம் போட்டால் போதும், ஸ்ட்ரெயிட்டாக அவங்க கண்ணுக்கு தான் அடிக்கும் இந்த வண்டி. ஹெட்லைட்டை பொறுத்த வரைக்குமே பர்ஃபெக்ட், அதில் குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ரெண்டாவது நீங்கள் இப்போ இந்த ஹைவேல போயிட்டுருக்கீங்க, டிவைடர்லேருந்து நம்ம அடுத்த ரோட்டுக்கு நம்ம டேர்ன் பண்ணுவோம்ல, ஆர் ஒன் ஃபைவ் பைக் பைக்லலாம் வந்து அடுத்த ரோடு போய் கட் ஆகும். பட் இதில் வந்து அந்தளவுக்கு இல்லைங்க. ரெண்டு ரோடுக்கும் நடுவில் ஒரு லைன் இருக்கும்ல, அதுக்குள்ளேயே நம்ம டேர்ன் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமுமே இல்லை. மூணாவது இந்த வண்டியில் முக்கியமாக சொல்லணுன்னா இந்த வண்டியில் எனக்கு எங்கேயுமே மேஜராக வைப்ரேஷன் தெரிலங்க. இன்க்ளூடிங் நான் ஹை ஸ்பீட் பண்ணி பார்க்கும்போதே வந்து சீட்டு கடியில் ரொம்ப மைன்யூட், ஒரு மாதிரி பஸ்ஸான ஃபீலே எனக்கு தெரியல, ரொம்ப மைன்யூட்டான ஃபீல் தான். வைப்ரேஷனே இந்த வண்டியில் மோஸ்ட்லி இல்லை. இருக்கும் எங்கன்னா ஹேண்டில் பார் எட்ஜில் வந்து உங்களுக்கு லைட்டாக தெரியும். இதெல்லாம் வந்து ஒரு காணவே தெரியாது. ஆக்சுவலி நான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி வச்சிருக்கேன், அந்த வண்டி ஓட்டிட்டு இதை ஓட்டும் போது இன்க்ளூடிங் நான் பல்சரும் டூ டுவெண்ட்டி ஓட்டியிருக்கேன், ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் ஓட்டியிருக்கேன். இதை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி மோர் தென் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இந்த வண்டி ரொம்ப இம்ப்ரெஸ்ஸே ஆயிருச்சு. ஏன் இதை எடுக்கக்கூடாதா அந்த மாதிரிங்கிற மைண்ட் செட் வந்துருச்சு. ரொம்ப இந்த வண்டிக்காக அட்வர்டைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாகவே எனக்கு பிடிச்சிருந்துச்சுங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இந்த சிங்கிள் சீட் வேரியன்ட் சொல்கிறேன், அந்த டபுள் சீட் வேரியண்ட்லாம் எனக்கு அந்தளவுக்கு ஸ்டா சாட்டிஸ்ஃபைட் இல்லை. இதிலே என் டூ ஃபிஃப்டியுமே நான் பண்ணியிருக்கேன். பேக் சீட்லாம் காலிங்க சுத்தமாக. ரைடருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் வந்து பில்லியனுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. பட் இந்த எக்ஸாக்ட்லி இந்த சிங்கிள் சீட் வந்து எந்த ப்ராப்ளமுமே இல்லை, சூப்பராக இருக்குது. எவ்வளோ லாங் போனாலும் எனக்கு தெரிஞ்சு பெயின் வரக்கு வாய்ப்பே இல்லை. ஹைவேல வந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் ரன் பண்ணியிருந்தேன். லோக்கலில் வந்து ஒரு தேர்ட்டி டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டில் ரெண்டுக்கும் சேர்ந்தே ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஓட்டினாங்க. எந்த ப்ராப்ளமுமே இல்லை. இதுவே வந்து அந்த டூ ஃபிஃப்டியில் நல்லா பெயின் தெரிஞ்சுது எனக்கு.
இந்த வண்டியோட மைலேஜ்னு பார்த்துட்டிங்கன்னா லோக்கல், அதாவது மூவிங் டிராஃபிக்லேயே நான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் அதில் தான் நான் ஓட்டிகிட்டு இருந்தேன். மைலேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக நான் மீட்டரில் காமிச்சு உங்களுக்கு ஃபோட்டோ அட்டாச் பண்ணிருக்கேன் பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் வருங்க. நான் ஹாஃப் லிட்டர் ஊற்றிருந்தேன், எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ அப்ராக்சிமேட்டாக வந்துச்சு. Twenty two point eight kilometre run ஆயிருந்துச்சு. தென் ஒன் லிட்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் மைலேஜ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஃபார்ட்டி சிக்ஸ்க்கு மேலே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஃபார்ட்டி சிக்ஸுங்கிறது எனக்கு கிடைச்ச மைலேஜ். ஃபைனலி கெட்டு டு இந்த கன்க்ளூஷன். இந்த வண்டியை பற்றி ப்ரோஸ் என்ன கான்ஸ் என்னன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ரோவாக பார்க்குறது இந்த வண்டியோட ப்ரைஸ் ரேஞ்சாக சொல்லலாம். ஒன் லேக் தேர்ட்டின் தௌசண்ட்க்கு வந்து எக்ஸ்ஷோரூமில் கிடைக்கிற ஒரே பைக் இவனாக தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த மணிக்கு இது வந்து வேல்யூ ஃபார் மணி. எங்கேயுமே அவங்க குறை வைக்கலைங்க. இந்த வண்டியில் வந்து நான் காணை கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு ஆஃப் ரோட் பண்ணி தான் அதில் காணை எடுத்திருக்கேன். அது நீங்கள் வண்டியிலேயே பார்க்கலாம். இந்த சைடில் நல்லா மட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரோவாக பார்க்குறது என்னன்னா ப்ரைஸ் ரேஞ்ச். செகண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ஸ்லிப்பர் கிளச்சுன்னே சொல்லலாம். ஸ்லிப்பர் கிளச் வந்து ரொம்பவே ஸ்மூத்தாகவே இருக்குங்க. நீங்கள் கம்பேரிட்டிவ்லி இப்போ பல்சர் ஒன் ஃபிஃப்டி டூ டுவெண்ட்டிலாம் எடுத்தீங்கன்னா அது வெட் கிளச் தான், அது கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி ஃபீல் இருக்கும். பட் இந்த வண்டியில் வந்து எங்கேயுமே அவங்க குறை வைக்காத மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்ட்டை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வந்து எல்சிடி தான் கொடுத்துருக்காங்க. பட் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் அஸ் ஸ்டாண்டர்டாகவே இதில் வருது. பட் பல்சர் சீரியஸில் அது கிடையாது. இந்த என் சீரியஸில் வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்டாகவே வந்துருது. தென் இந்த வண்டியோட கியர் செட்டிங் பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஸ்பீடில் இருக்குது. உண்மையாகவே ஸ்மூத்தாக இருக்குங்க. எங்கேயுமே வந்து ரஃப்பான ஷிஃப்ட் மாதிரி எனக்கு தோணவே இல்லை. பட் ஒரு சில இடத்துல வந்து மிஸ் கியர் விழுகுது. நம்ம ஒரு ஃபிஃப்த் கியரில் போட்டு கொஞ்சம் தூரம் ஓட்டும் போது டக்குன்னு ஒரு ஃபோர்த்து கியர் வந்த மாதிரி இருக்குது. இந்த வண்டியில் தான் அந்த ப்ராப்ளம் இருக்காங்கிறது எனக்கு தெரியல. பட் கியர் ஷிஃப்ட் பொறுத்த வரைக்குமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருக்குது. எங்கேயுமே வந்து லேக் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. தென் முக்கியமாக சொல்ல போனால் இந்த சீட்டு அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் ரன் பண்ணேன். ரைடருக்கும் சரி பில்லியனுக்கும் சரி எந்த ப்ராப்ளமுமே இல்லை. லைட்டாக அந்த எரிச்சல் கூட வரல. ஹைவே தேர்ட்டி கிலோமீட்டர், லோக்கல் வந்து மைலேஜ் வந்து நான் லோக்கலில் தான் டெஸ்ட் பண்ணேன். ஸோ வந்து ஹைவே வீடியோ நான் அட்டாச் பண்ணல, லோக்கலில் இருக்குது. லைட் டெஸ்ட்டுமே எந்த மாதிரி இருக்குங்கிறத நான் பண்ணியிருக்கேன். சீட் பொறுத்த வரைக்குமே சூப்பராக இருக்குங்க. அது எங்கேயுமே வந்து ஒரு காணா எனக்கு தோணல. மூவ் பண்ணுறதுக்கும் நல்லா தான் இருக்குது. பில்லியனுக்குமே நல்லா கம்ஃபர்ட் இருக்குது. இது வந்து நல்லா கிராப் பண்ணிக்குது, அதை தாண்டி வெளியே விடாமல் கரெக்டாக பிடிச்சிக்குது. பட் ஸ்ட்ரெயிட் இப்போ வந்து நம்ம கான்குள்ளே போய்க்கலாம். கான்னு பார்த்துட்டா இந்த கிரிப் இருக்குல்லங்க, எக்ஸாக்டாக நம்ம யாரும் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக பிடிக்க மாட்டோம், எட்ஜில் தான் வச்சு பிடிச்சி ஓட்டுவோம். அப்படி ஓட்டும் போது கரெக்டாக இதுக்குள்ளே பெயின் வருது. அதுதான் ஃபர்ஸ்ட் கான். இதெல்லாம் வந்து நான் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணுமேனு சொல்லி எடுத்த கான், வேற ஒன்றும் இல்லை. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா இந்த வண்டியோட ரியர் செக்ஷன் இருக்குல்ல, இதில் வந்து சேர் அடிக்குதுங்க. நீங்கள் பார்க்கலாம், தாறுமாறாக மண்ணாகும். பட் வந்து பில்லியனுக்கு எதுவும் ஆகலை. ரைடருக்கு ஃப்ரண்ட்டில் அடிக்கிற சேர் வந்து ரெண்டு, நீங்கள் வந்து ஒரு ஷூ போட்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெண்டு இதுவுமே காலி ஆயிரும். ரெண்டு சைட்லேயும் கீழே இருக்கிற சேர் தான் வந்து மொத்தமாக அதில் இருக்கும். பில்லியனை பொறுத்த வரைக்கும் நல்லா கம்ஃபர்ட் இருக்குங்க. பட் வந்து சேர் அடிக்கும் போது கண்டிப்பாக அவங்க காலில் தட்டும் அது. தென் இந்த வண்டி வந்து உட்காந்து பார்க்கும்போது எஸ் நீங்கள் இப்போ பார்க்கலாம், லைவாகவே காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குங்களா உங்களுக்கு? நான் உட்காந்தோன்னு அப்படியே கீழே இறங்குது.
சாஃப்டாக இருக்குது, பட் கீழே இறங்குது. இது வந்து எங்கே உங்களுக்கு டிஃபெக்டிவாக தெரியும்னா, கொஞ்சம் ஹை ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றுறீங்களா, ரொம்ப ஒரு ஹை ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றும் போது கண்டிப்பாக அந்த சென்டர் ஸ்டாண்டு தட்டும். ஃப்ரண்ட்டில் எங்கேயுமே தட்டாது. அங்கே இருக்க கொடுத்துருக்க சென்டர் ஸ்டாண்ட் வந்து தட்டும். பர்பஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, யூஸ்ஃபுல் தான் நமக்கு சென்டர் ஸ்டாண்ட். பட் இருந்தாலுமே வந்து அது மட்டும் தட்டுதுங்க, ஃப்ரண்ட்டில் எங்கேயுமே தட்டல. இது ஒரு கான். இதெல்லாம் வந்து நான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்த கான். நீங்கள் புதுசாக ஒரு வண்டி இப்போ ஓட்ட போறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எங்கேயுமே ட்ராபேக்காக தோணாது. பிரேக்கிங்லாம் ஷார்ப்பாக இருக்குது. பிரேக்கிங் வந்து குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, இந்த வண்டியை ஃபஸ்ட் டைம் ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கு இந்த பைக்கை தாண்டி வேறு பைக்கு போக தோணாது. பவர் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. டார்க் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் தூக்கி தூக்கி வீசுது. கட்டடிச்சு ஓட்டுறதுக்குலாம் சூப்பராக இருக்குங்க உண்மையாவே. தென் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு வண்டி ஓவர்டேக் எடுத்து போடும்போதும் நல்லா இருக்கு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திப்போம் கைஸ். அடுத்து எந்த வண்டி வந்து நம்ம மைலேஜ் டெஸ்ட் பண்ணலாங்கிறத கமெண்ட் பண்ணி விடுங்க. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், பல பைக் நீங்கள் வந்து மைலேஜ் டெஸ்ட் பண்ண சொல்றீங்க. மோஸ்ட் ஆஃப் the ஷோரூமில் வந்து என்ன சொல்றாங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் கம்மியாக இருக்குது, ஸோ இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் வாங்க பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்ப்போம் கைஸ். டாடா, பை.